ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியை சூப்பரான ஒரு ஃபினிஷிங் மூலியமாக முடிச்சு வச்சார் நம்ம தலை மகேந்திர சிங் தோனி. இதெல்லாம் மேட்ச்லாம் முடிஞ்சிட்ட பிறகு தினேஷ் கார்த்திக் அவர்கள் இந்த மேட்சை குறித்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தினேஷ் கார்த்திக் வந்து நிறைய கொஸ்டின்கள் எடுத்து வைக்கப்பட்டது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மேட்ச் வந்து ஃபினிஷிங் பண்ணதை பற்றி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து தினேஷ் கார்த்திக் அவர்கள் வந்து நீண்ட கால அனுபவமும் மகேந்திர சிங் தோனி கிட்ட இருக்கிற தனித்துவமும் தான் இந்த மேட்சை வந்து சூப்பராக வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கான காரணம்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய முறை வந்து ஃபினிஷிங் பண்ணுற ஒரு ஸ்கில் வந்து டோனி கிட்ட ஆல்ரெடியாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வராது, ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் வரும். அது கண்டிப்பாக அது மகேந்திர சிங் தோனி கிட்ட நல்லாவே வருதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். லாஸ்ட்டாக டோனியும் நானும் வந்து நிறைய பேசணும். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேட்சோட சுச்சுவேஷன் வந்து எப்போனாலும் மாறும், நிதானமான ஒரு ஆட்டத்தை இருக்கணும். திடீர்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆட்டத்தை வந்து ரொம்பவே தீவிரப்படுத்தணும், அப்போ தான் வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஜெயிக்க முடியுன்ற மாதிரி நிறைய அறிவுரைகளை வந்து டோனி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போது பிசிக்கல் ஃபிட்னஸாக வந்து டோனி இருக்காருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக இருக்காருன்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக கிட்டத்தட்ட மகேந்திர சிங் தோனி எப்படி வந்து வெற்றிக்கு வந்து உதவுனாரோ அதே மாதிரி கண்டிப்பாக தினேஷ் கார்த்திகோட பங்கும் வந்து அதில் இருக்குன்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா ஒருவேளை தினேஷ் கார்த்திக் வந்து விக்கெட் ஆகிட்டு இருந்தாக்கா அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து ஜடேஜாக்கு அப்புறமா வந்து பவுலர்ஸ்கள் வரும்போது புவனேஸ்வர் குமார் போன மேட்ச் அடிச்சிருந்தாரு. பட் எல்லா மேட்சுமே அடிக்க முடியும்னு சொல்லியிருக்க முடியாது. அதனால கண்டிப்பாக வந்து தினேஷ் கார்த்திகோட பங்கு வந்து அளப்பரியதுன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி, தினேஷ் கார்த்திக், விராட் கோலி, தோனி அண்ட் ஷிகர் தவான், புவனேஸ்வர் குமார் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் யூனிக்யூவாக நீங்கள் யாரை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.